எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமைகள், எங்களுக்கு கிடைக்க வேண்டிய மத சுதந்திரம், எங்களுக்கு கிடைக்க வேண்டிய, நாங்கள் வந்து இந்த தமிழ்நாட்டில் சிறுபான்மை என்று சொல்லக்கூடிய ஒரு சமூகம், மொழியால் ஆறு மதத்தால் ஐந்து. இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த இன்றைக்கு கிறிஸ்துவர்கள். அந்த சிறுபான்மை கிறிஸ்துவர்கள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்டத்திலும் பல இடங்களிலே இருக்கிறார்கள். இன்றைக்கு சிறுபான்மை சமூகத்தில் இருக்கக்கூடிய எங்களுக்கு நாங்கள் கேட்கக்கூடியது என்னவென்று சொன்னால், எங்களுடைய அடிப்படையாக எங்களுக்கு தேவையான எங்களுடைய உரிமை வந்து எங்களுக்கு நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி என்னானது? நீங்கள் தேர்தல் பத்து ஆண்டு தே பத்தாண்டு அதிமுக ஆட்சி முடிந்த பிறகு நீங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்லி அநேக தேர்தல் வாக்குறுதியை முன்வைத்தீர்கள். அந்த தேர்தல் வாக்குறுதியில் நீங்கள் மற்ற தேர்தல் வாக்குறுதிகளை குறித்து எனக்கு தெரியாது, ஆனால் எங்கள் சிறுபான்மை மக்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது தேர்தல் வாக்குறுதி, அதை நான் பலமுறை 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 எல்லா தொலைக்காட்சிகளிலும் அதை மறுபடியும் மறுபடியும் அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு என்னாச்சு? திமுக ஆட்சி அமைந்த பிறகு பட்டா இடங்களிலே தேவாலயம் கட்டுவதற்கு அனுமதி கொடுப்போம் என்று சொன்னீர்களே, அந்த ஒரு ஜீவோவை நீங்கள் பாஸ் பண்ணாவே சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர் என்று சொல்லி எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்களே.